கனவா? கனவுல நடந்த எல்லாத்தையும் நிஜமாக்கிற வேண்டியதுதான்.
கனகா, ஒரு எமர்ஜென்சி, நான் கிளம்புறேன். பிரபா ப்ரோ வரத்துக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டாரு. நீயும் மல்லிகாவும் கொஞ்சம் கடையை பார்த்துக்கோங்க. எது ஒன்றா கால் பண்ணு.
இல்லை, அவ வரமாட்டா.
ஏன்?
அவங்க பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்துக்கணுன்றதுக்காக ஊருக்கு போயிருக்கா. அதனால கொஞ்ச நாளைக்கு வரமாட்டா.
பாட்டியா? அவளுக்கு பாட்டிலாம் வேற இருக்காங்களா?
பாட்டி இருக்கிறதும் உன்கிட்ட சொல்லலையா?
இல்லை, அவங்க யாருன்னு நீயே சொல்லு.
அது அவங்க அம்மாவோட அம்மா. அவங்க அம்மா இறந்ததுக்கப்புறமா அவங்க பாட்டி தான் அவளை பார்த்துக்கிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு இப்போ முடியலன்னு சொல்லிட்டு போயிருக்கா.
அவள் ஏன் போனான்னா நான் கேட்கல. அவள் எங்கே வேணால் போகட்டும், என்ன வேணால் பண்ணட்டும், எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. அதை கேட்க நான் யார்? நான் தானே அவளை இங்கே வேலைக்கு சேர்த்து விட்டேன். அவள் வரமாட்டானா ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாளா? இப்போ திடீர்னு அவள் வரலனா பில்லிங்கில் யார் பார்த்துக்கிறது?
இல்லை, எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும் கால் பண்ணி சொல்லிட்டு போயிட்டா.
அது எப்படி எமர்ஜென்சினா உனக்கு மட்டும்தான் ஃபோன்லேருந்து ஃபோன் வருமா? எனக்கெல்லாம் ஃபோன் போகாதா? அவள் என்கிட்ட பேசக்கூடாதுங்கிறதா தான் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு போயிருக்கா. வேற ஏதாவது என்கிட்ட சொல்ல சொல்லி சொன்னாளா?
இல்லை, உன்னை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்குது.
பாவமாவா?
ஆனால் நான் என்ன சொன்னாலும் போய் பொசுக்கு பொசுக்குன்னு அவள்கிட்ட கேட்டுடுற. அதான் கொஞ்சம் பயமாகவும் இருக்குது.
தைரியமாக சொல்லு. இப்போ நானே நினச்சாலும் அவகிட்ட போய் கேட்க முடியாது. அவ தான் போயிட்டாளே.
ஃபோன் இருக்குல்ல, ஃபோன் எதுவும் பண்ணி கேட்டேனா?
நான் ஃபோன் பண்ணி அவள் எடுத்து பேச போகிறாளா? என்கிட்ட ஃபோனில் பேசுகிறவளா இருந்தா கிளம்பி பஸ்ஸில் போயிட்டு இருக்கப்ப கூட கால் பண்ணியிருக்கலாம். கால் கூட வேணாம், ஒரு வாய்ஸ் நோட்டாவது போட்டிருப்பா. இன்ன வரைக்கும் என் நம்பர்லாம் பிளாக்கில் போட்டிருப்பாளோ என்னமோ, செக் பண்ணி பார்த்தா தான் தெரியுமே. பரவாயில்ல சொல்லு.
அவளை பஸ் ஸ்டாப்பில் போயிட்டு வண்டி ஏற்றி விடலான்னு போனோம். அப்போ தான் உன்னை பற்றி நிறையா பேசினான்.
ஏன் சொல்ல முடியாத அளவுக்கு அசிங்க அசிங்கமாக திட்டினாளா?
அப்படிலாம் எதுவும் சொல்லலை.
அப்புறம்?
நீ love பண்ண விஷயத்த அவட்ட சொன்ன மாதிரி அவள் love பண்ண விஷயத்த உன்கிட்ட சொல்லலைன்னு சொல்லி நீ சண்டை போட்டியான்.
ஆமாம்.
ஆனால் ஆக்சுவலி உன் love மேட்ரை நீயாக தான் போய் அவள்கிட்ட சொன்னியான். அவள் கேட்கவே இல்லையான்.
இப்போ நான் சொன்னேன், நீ ஏன் சொல்லலைன்னு சொல்லி சண்டை போட்டா அதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்குறான்.
ஓ ஆமாம், நானாக தான் சொன்னேன். அவள் என்கிட்ட கேட்கவே இல்லை. ஏன்னா நான் ஓட்டவாய். நானே போயிட்டு என் லைஃப்பில் நடக்கிற எல்லாத்தையுமே உட்கார வச்சு ஒருத்தங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருப்பேன். கரெக்டு தான். இதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கிறேன். அப்புறம் வேற என்ன சொன்னான்?
ஒருத்தவங்களோட பர்சனல் லைஃப்பில் நடந்த விஷயத்த அவங்களோட ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறதும் சொல்லாமல் போகிறதும் அவங்க அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். அவன் சொன்னதுனால நானும் சொல்லணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லைல்ல அப்படின்னு சொன்னான்.
கரெக்டு தான், அவள் கரெக்டாக தான் இருந்திருக்கா. ஒருத்தவங்களோட பர்சனல் லைஃப்பில் நடக்கிறத மற்றவங்கள்ட்ட சொல்கிறது அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம் தானே. இங்கே ஃப்ரெண்ட்ஸாக பழகுற எல்லாருமே தான் பர்சனல் லைஃப்பை தான் கூட இருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையுமே சொல்கிறது இல்லைல்ல. பார்த்து பார்த்து தானே சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்த்து பார்த்து சொல்கிற ஃப்ரெண்டாக தான் அவள் என்னைய பார்த்துருக்கா. நான் தான் அவளை ரொம்ப தப்பாக பார்த்துட்டேன் போல். அம்மா கனகா, முத கையை கொடுமா. ரொம்ப thanks, கரெக்டான டைமில் என் லைஃப்பில் வந்திருக்க. நீ எப்போ என் லைஃப்பில் வந்தியோ அதுக்கப்புறமேட்டு தான் நிறைய விஷயத்த நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் மட்டும் இல்லை, என்னை பார்க்குறவங்க கூட தெரிஞ்சிருப்பாங்க.
ப்ரோ, இந்த மாதிரி டிஷர்ட்லாம் எங்கே இருக்குது? ப்ரோ உங்களை தான் ப்ரோ.
பிரதர், அந்த லாஸ்ட் ட்ராக்ல போய் பாருங்க, அங்கே இருக்கும்.
தேங்க்ஸ்க்கா.
குரு, குரு, ஏய் இங்கே வா. முதல்ல நீ எதுக்கு இவ்வளோ அப்செட் ஆகுற? அவளுக்கு தோணுனதை அவ சொல்லியிருக்கா. உனக்கு நீ பண்ணுறதெல்லாம் சரின்னு தோணுச்சுன்னா அப்புறம் எதுக்கு நீ இதுக்கெல்லாம் இவ்வளோ ரியாக்ட் பண்ணுற?
எப்படி ரியாக்ட் பண்ணாமல் இருக்க முடியும்? உங்கள் அக்கா நான் எவ்வளோ தெரியுமா நம்பினேன். அதுக்காக எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான்லாம் நான் சொல்லலை. அவகிட்ட நான் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக மட்டும்தான் பழகுனேன். அப்படி பழகுன என்னை பற்றி அவள் இப்படிலாம் பேசுகிறானா கேட்குறப்பே கஷ்டமாக இருக்குது.
எனக்கு ஒன்று தோணுது. சரி வேணாம், நீ ஏதோ எமர்ஜென்சி போகணுன்னு சொன்னல, நீ கிளம்பு.
பரவாயில்ல சொல்லு,
எனக்கு என்னவோ எங்கள் அக்காவுக்கு உன்னை பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன பேசுகிற கனகா? நானும் கையிலும் love பண்ணுறது உங்கள் அக்காவுக்கு தெரியும். அப்புறம் எப்படி எல்லாருமே திரும்பி திரும்பி இதே சொல்லிகிட்டு இருக்கீங்க?
இல்லைப்பா, அவ உன் love ஸ்டோரியெல்லாம் என்கிட்ட சொல்லியிருக்கா. கையிலுக்கும் உனக்கும் அடிக்கடி சண்டை வருமாமே, அப்போல்லாம் நீ எங்கள் அக்கா கிட்ட தான் போயிட்டு எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவியாம்.
ம்
அப்போ கூட எங்கள் அக்கா யார் உன் லைஃப்பில் உன்னை விட்டு போனாலும் நான் கடைசி வரைக்கும் இருப்பேன் அப்படின்னு சொன்னாலாமே.
ஆமாம், என்ன நார்மல் ஆக்கணுங்கிறதுக்காக அவள் எவ்வளோ சொல்லியிருக்கா, அதில் இதுவும் ஒன்று.
இப்போது உனக்கும் கையிலுக்கும் எல்லா பிரச்சனையும் சார்ட் அவுட் ஆனதுனால நீ எங்கள் அக்காவை கண்டுக்க மாட்ற அப்படின்னு சொன்னான். அதனால தான் அவள் இதெல்லாம் பேசுகிறா அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
என்ன இதெல்லாம்? இங்கே பார், ஒரு ரெண்டு லவர்ஸ்குள்ளே சண்டை வரத அவங்க கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போய் சொல்லுவாங்க. எங்களுக்குள்ளே எப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எங்களுக்குள்ளே நடக்கிற சண்டையை பற்றி உங்கள் அக்கா கிட்டே போய் நான் பேசுவேன். அதுக்கப்புறமேட்டு அதே ரெண்டு லவர்ஸ்குள்ளே நடக்கிற சண்டை நார்மல் ஆயிடுச்சுன்னா தான் கூட இருக்க ஃப்ரெண்டுங்கள்கிட்ட போயிட்டு நார்மல் ஆயிடுச்சு மட்டும் தானே சொல்லுவாங்க. அது எப்படி நார்மல் ஆச்சு, அதுக்கப்புறமேட்டு எங்கள் லைஃப்பில் என்னெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு எல்லாமே நான் சொல்ல மாட்டாங்க. ஆமாம், என் லைஃப்பில் யாருமே இல்லாமல் இருக்கிறப்ப கடைசி வரைக்கும் உங்கள் அக்கா இருப்பேன்னு சொல்கிறதுக்கும் இப்போ இதெல்லாம் வச்சு உங்கள் அக்காவுக்கு என்னை பிடிக்கும் நீ சொல்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லை.
டேய் மரமண்டை, ஒரு பையன் அவன் லவ் பண்ணுற பொண்ணு அவன் லைஃப்பை விட்டு போனதுக்கப்புறம் இன்னொரு பொண்ணு வந்து நான் உன் கூட லைஃப் லாங் இருப்பேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம்?
ஓ, நீ அப்படி சொல்ல வரியா? இப்போ தான் எனக்கு புரியுது. இதெல்லாம் தான் உங்கள் அக்கா யோசிப்பான்னு நீ சொல்லி தான் எனக்கு தெரியும்னு அவசியம் இல்லை, எனக்கு முன்னாடியே தெரியும்.
ஆ, முன்னாடியே தெரியுமா?
ஆமாம், இப்போ தான் நீ இதை பற்றி என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க. இதுக்கு முன்னாடியே இதே இடத்துலையே இன்னொருத்தர் என்கிட்ட பேசியிருக்காரு.
மல்லிகா அவங்க கூட பேசி பழகுறத வச்சு சொல்கிறேன், அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு ப்ரோ.
அவர்கிட்ட சொன்னதான் இப்போ நான் உன்கிட்டையும் சொல்கிறேன். நடக்காத ஒரு விஷயத்துக்கு என்னால் ரியாக்ட் பண்ண முடியாது. கையில் என்னை விட்டு போக போகிறதும் கிடையாது, அந்த இடத்த வேற ஒருத்தவங்க வந்து ஃபில் பண்ண போகிறதும் கிடையாது. அப்புறம் எதுக்கு நான் அதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்கணும்?
ஏ இரு இரு, அவன் மேலேயும் தப்பில்லைல்ல.
என்ன தப்பு இல்லை?
இப்போ நம்ம கூட இருக்க ஒருத்தவங்கள நம்ம எவ்வளோதான் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணாலும் அவங்க அவங்கள புரிஞ்சுக்காத ஒருத்தவங்களை நினச்சி கஷ்டப்படும் போது அதை பார்க்குறப்ப என்னடா நம்ம இவ்வளோ புரிஞ்சுக்கிறோம், ஆனால் அவங்க அவங்கள புரிஞ்சுக்காத ஒருத்தவங்களுக்காக இவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்களே அப்படின்னு யோசிக்கும் போது யாராக இருந்தாலும் கஷ்டமாக தானே இருக்கும். அதனால கூட அவள் அப்படி யோசிச்சிருக்கலாம். அதுவும் இல்லாமல் அவளுக்கு ஒரு break up வேறு ஆயிருக்கு. அதனால் வண்டி அப்படியே லைட்டாக சைட் ஸ்டாண்ட் போட்டு இப்படி சாஞ்சிருக்கலாம்.
அதே வண்டியில் சென்டர் ஸ்டாண்ட் இருக்கும்ல, அதை போட்டு நிப்பாட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ என்ன உங்கள் அக்காவுக்கு தங்கச்சி மாதிரி பேசாமல்?
ஏ நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியுது.
ம்
இப்போ கூட நான் அவளுக்காக பேசலப்பா, உனக்காக தான் பேசிகிட்டு இருக்கேன்.
மேடம், எனக்காக என்ன பேசுகிறீங்க
இப்போது என்னை வச்சே நான் சொல்கிறேன்.
சொல்லு.
நான் எப்படி இருக்கேன்? எல்லார்கிட்டயும் ஜோவியலாக பேசிகிட்டு இருக்கேனா? மனசில் பட்டதெல்லாம் டப்பு டப்புன்னு சொல்கிறேனா?
ம்
இப்போ எனக்கே நீ ஆல்ரெடி love பண்ணாலும் என்ன தெரியுமா உன்னை பார்த்தா தோணும்?
என்ன தோணும்?
என்னதான் உன் ஆளோட எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அவளை எங்கேயுமே விட்டு கொடுக்காத அந்த குணம்.
ஒரு பொண்ணோட எவ்வளோ க்ளோஸாக பழகினாலும் அவங்கள ஃப்ரெண்டாக மட்டுமே பார்க்கக்கூடிய அந்த பார்வை, இதெல்லாம் பார்க்குறப்போ எனக்கே ஒன்று பிடிச்சிருக்கு.
ஏய் சத்தமாக பேசாத, பக்கத்தில் ட்ரெஸ் எடுத்துகிட்டு இருக்கவனுங்க கேட்டுச்சுன்னா மனசுலேயே சிரிப்பான். இவெல்லாம் ஒரு ஆள், இவனுக்கு ஒரு ஆள் இருக்கதே பெரிய விஷயம், இதில் இன்னும் ரெண்டு பொண்ணுங்களுக்கு வேற இவனை பிடிச்சிருக்கான்னு நினச்சி சிரிக்க போகிறான்.
இங்கே பாரு, அங்கே ஒரு பையன் இருந்தானா அப்படி வேணா தோணலாம். ஆனால் அதே பொண்ணாக இருந்தால் கண்டிப்பாக உன் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் மட்டும்தான் வரும். இங்கே சில பசங்க வேணால் பொண்ணுங்களை எதை பார்த்து love பண்ணுறாங்கன்னு தெரியாது, ஆனால் முக்காவாசி பொண்ணுங்க பசங்களோட மனசை பார்த்து மட்டும்தான் love பண்ணுறாங்க.
இங்கே பாரு கனகா, இதெல்லாம் நீ எனக்கு சொல்லி தான் புரியணும்னு அவசியம் இல்லை, எனக்கே தெரியும். இப்போவும் நான் உங்கள் அக்காவை பற்றி தப்பாலாம் எதுவும் சொல்லலை, எனக்கும் தப்பான அபிப்பிராயம்லாம் எதுவும் இல்லை. அது ஏதோ அவளுக்கு தோணுச்சு, அது எனக்கு தப்பாக பட்டுச்சு, அவ்வளோதான். நீ என்கிட்ட ஏதோ ஒன்று சொல்ல வர, அது எனக்கு முழுசாலாம் புரியல, போக போக வேணால் புரிஞ்சுக்கிறேன். அம்மா தாயே, தயவு செஞ்சு சொல்கிறேன், இதுக்கப்புறமேட்டு உங்கள் அக்காவை பற்றி நீ என்கிட்ட பேசாத, நானும் உன்கிட்ட பேச மாட்டேன். அவள் எப்போ வேணால் ஊர்லேருந்து வரட்டும், விட்டுடு.
நான் என்ன சொல்கிறேன், இவன் என்ன புரிஞ்சுட்டு பேசுகிறான்? இருக்கட்டும், போக போக புரிய வைக்கிறேன்.
ரியா,
ஆ வந்துட்டானா?
ஏங்க எங்கங்க இருக்கீங்க? ரியா,
The greater one lives in me, so you know better. I know the true fact check from the fact checkers.
ஏங்க ட்ரெஸ்ஸை மாற்றினா கதவை சாத்திக்க மாட்டீங்களா? சரி நான் வெளில உட்காந்துருக்கேன், ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வாங்க.
இருங்க குரு, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டேன்.
ட்ரெஸ் செஞ்சு பண்ணிட்டீங்களா? ஏங்க நீங்கள் கஷ்டப்படுற குடும்பம்னு தெரியும், ஆனால் இவ்வளோ கஷ்டப்படுற குடும்பம்னு எனக்கு தெரியாதுங்க. உங்கள் அப்பா சின்ன வயசில் வாங்கி கொடுத்த டவுசர் பனியனை போட்டு இன்னும் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. கவலைப்படாதீங்க, நான் வேலை பார்க்குற ட்ரெஸ் கடையில் இப்போ யூனிசெக்ஸாக மாற்றிட்டாங்க. ஜென்ஸு லேடிஸ்னு எல்லாருக்குமே ட்ரெஸ் இருக்குது. உங்கள் சைஸ் சொல்லுங்கள், நான் அங்கே வேணால் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன். மாதம் மாதம் உங்கள் சம்பளத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. அவர் நம்ம ஃப்ரெண்டு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ
குரு, ட்ரெஸ்ஸே இவ்வளோதான். இது மாடர்ன் ட்ரெஸ்.
மாடர்ன் ட்ரெஸ்ஸா? இதுக்கு முன்னாடி நீ இந்த மாதிரிலாம் போட்டு நான் பார்த்ததே இல்லையே.
பெங்களூரில் இருக்கும்போது இப்படி தான் போடுவேன். இப்போ தான் எல்லாம் வந்துச்சு. அதான்
எல்லாம் ஓகேங்க. நீங்கள் போட்டிருக்க சட்டை எந்து?
உங்களது தான்.
அந்த சட்டை ஏங்க போட்டிருக்கீங்க?
ஏன் நான் போடக்கூடாதா?
போட்டுக்கோங்க, எனக்கு என்ன. நேற்று ஃபுல்லாக அந்த சட்டையை தான் நான் போட்டு சுற்றிக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் கூட பரவாயில்ல. நேற்று நைட்டு பிரியாணிலாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். லேட் நைட்டில் வேறு ஐஸ்கிரீம் சாப்பிட்டோன்னா சரியான கோல்டு. நைட்டு ஃபுல்லாக அந்த சட்டையில் தான் சிந்தி வச்சுருந்தேன். அதை போய் எடுத்து போட்டுட்டீங்க. ஏங்க ஏங்க சொல்லிக்கிட்டே இருக்கேன், அதை போய் மோந்து பார்க்குறீங்க. என்னங்க? ஏங்க இருங்க இருங்க, நான் போட்டு அவசரப்பட்டு கழட்டுங்கன்ட்டேன். நான் போனதுக்கப்புறமேட்டு கழட்டிக்கோங்க.
ம்,
என்னை எதுக்கு வர சொன்னீங்கன்னு சொல்லுங்க, நான் அப்படியே கிளம்புறேன். சொல்லுங்க.
நான் ஏன் உங்களை வர சொன்னேன்னு உங்களுக்கு தெரியாதா?
ஏங்க உங்களுக்கு என்ன பைத்தியம் எதுவும் பிடிச்சிருக்கா? என்ன நீங்கள் எதுக்கு வர சொன்னீங்கன்னு எனக்கு எப்படிங்க தெரியும்? இதுக்கு தான் நான் அப்பயே ஃபோனில் கேட்டேன், என்னை எதுக்கு நீங்கள் வர சொல்கிறீங்க சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு. நீங்கள் வந்து பாருங்க குரு, தெரியும் தெரியும். நீங்கள் ஒன்றும் தெரிகிற மாதிரி தெரியல. மொத இந்த மாதிரி ஏன் ட்ரெஸ்ஸை போட்டு நிற்கிறீங்கன்னே எனக்கு தெரில.
நான் ஏன் இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்கேன்னு உங்களுக்கு தெரியலையா?
ஐயய்யா, கன்ஃபார்மாக உங்களுக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. எனக்கு எப்படிங்க அதெல்லாம் தெரியும்? சீக்கிரமே உங்கள் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வாங்க. இப்போ கையில் மட்டும் வந்து நீங்கள் இப்படி நிற்கிறத மட்டும் பா.
ம், கயலுக்கு நீங்கள் இங்கே இருக்கிறதும் தெரியாது, நான் இங்கே இருக்கிறதும் தெரியாது.
ம் ம்
நம்ம ரெண்டு பேரும் தனியாக இருக்கோன்னு அவங்களுக்கு தெரியாது.
ம் ம் ஆமாம், கையிலுக்கு தெரியாது. எப்படி தெரியும்? என்னையும் சொல்லாதன்ட்டீங்க. என்னையே சொல்லாதீங்கன்னு சொன்னால் அப்போ நீங்களும் சொல்லியிருக்க மாட்டீங்கன்னு தானே அர்த்தம். அப்புறம் எப்படி அவளுக்கு தெரியும்? என்னங்க ஆச்சு உங்களுக்கு? என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ என்ன தாங்க சொல்ல வரீங்க?
நம்ம இந்த மாதிரி வந்துட்டு வந்துட்டு போகிறது கயலுக்கு தெரியாமல் பார்த்துக்கலாம்.
இதெல்லாம் ஏங்க நம்ம பண்ணணும்? அதனால் என்னங்க கிடைக்க போகுது? இல்லைங்க, கன்ஃபார்ம் உங்களுக்கு ஏதோ ஒன்று ஆச்சு. இதுக்கு மேலே நான் இங்கே இருந்தானே எனக்கும் அந்த பைத்தியம் பிடிச்சிரும். கடையில் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்.
குரு இருங்க.
ஏங்க என்னங்க?
ம், நீ ரொம்ப வித்தியாசமான ஆள் தான்டா.
ஓ அப்படியா? இருங்க, நானும் அதே பொசிஷனுக்கு வந்துக்கிறேன். தெரியுதுல நான் வித்தியாசமானவன்னு. அப்புறம் என்னென்னமோ ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்குங்க இதெல்லாம்?
பெங்களூரில் என் ஃப்ரெண்ட்ஸ் லிவின்ல இருக்கும்போது நான் அந்த பையன் கூட இப்படி தான் இருந்தேன்.
இப்படி தானா? எப்படி அவன் சட்டையை கழட்டிக்கிட்டா?
ம்,
ஏங்க இந்த சட்டை ஒரு மார்க்குனா இந்த சட்டையை கழட்டி வைக்கணும். அதுக்காக இந்த சட்டையை கழட்டி போட்டுக்க கூடாது. அந்த பெங்களூர்காரன்ட்ட நிறைய சட்டை இருக்கும் போல், அதனால தான் நீங்கள் கழட்டும் போதெல்லாம் அமைதியாக இருந்திருக்கான். என்கிட்ட இருக்கிறதே நாலு சட்டை தான், என்னாலாம் தர முடியாது. ஆமாம், ஏங்க வித்தியாசமாக பண்ணிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு புதுசாக இருக்குங்க.
அப்பா, இப்போதான் பாயிண்ட்டுக்கு வரான். தெரியுதுல்ல?
ஆ,
அதனால தான் வாங்க பழகலான்னு சொல்கிறேன்.
எல்லாம் ஓகேங்க.
ம்
ஒரே ஒரு டவுட்டு,
ம்
அது ஏன் வந்ததுலேருந்து உங்கள் வாய்ஸு ஒரு மாதிரியாக இருக்குது? தொண்டை எதுவும் சரியில்லையா? நான் வேணா மெடிக்கல் போயிட்டு அந்த விளம்பரத்தெல்லாம் ஒன்று வருமே, கிச்சு கிச்சின்னு ஒரு முட்டாய் சாப்பிட்டா சரியாயிடுமே, அந்த முட்டாய் வாங்கிட்டு வரட்டுமா?
ஒன்றும் வேணாம், கிளம்புங்க.
கிளம்பா? இப்போ எதுக்கு வர சொன்னீங்க, எதுக்கு கிளம்ப சொல்கிறீங்க? வர சொன்னது ஏன்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறீங்க. உங்களுக்காக நான் அவ்வளோ தூரத்துலேருந்து வந்தேன் பாருங்க. கடையில் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன். போகிறப்ப பூட்டிட்டு போயிருங்க.
ஹலோ
ஹலோ, டேய், யாரா அவன்?
என்னாச்சு? ஏன் என்ன பண்ணா?
ஒரு பொண்ணு என்னன்னா ரெடியாகி கண்ணாடியில் பார்க்கும்போதே எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஒரு பையன் என்னை இப்படி பார்த்தோம், அவன் பாட்டுக்கு ஏதோ லூசு மாதிரி பேசிட்டு இருக்கான். இதுல என்னைய பைத்தியக்காரிங்கிறான்.
இப்போ என்னதான் நடந்துச்சு?
ஒன்றும் நடக்கல, அவன் பாட்டுக்கு வந்தான். நான் ஒரு மாதிரி பேசினேன், அவன் ஒரு மாதிரி பேசினான். அப்புறம் என்னடானா அவன் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டான்.
கிளம்பி போயிட்டான்ற, அப்படி எப்படி தான் ரெடியாக இருக்க? எங்க ஃபோட்டோ அனுப்பு, இல்லை வீடியோ கால் வா.
ஏய், நீ எது கேட்குறேன்னு எனக்கு தெரியுது.
ஹேய், நான் நம்ம பிளானுக்காக தான் கேட்டேன்.
நீ என்ன பிளான் பண்ணுறேன்னு எனக்கு புரியுது. பாரு, நான் எப்படி ரெடியாக இருக்கேன்னு சொன்னதுக்கே ஃபோட்டோ அனுப்பு, வீடியோ கால் வரவான்னு கேட்குறேன். ஆனால் அவன் நேரில் பார்த்தோம், அவனை நினச்சாலே அப்படியே டென்ஷன் ஆகுது. அவன் என்ன இருக்காளா இல்லை நீ கிளம்ப சொல்லிட்டியா?
இல்லை, இன்னும் சொல்லலை. நான் சின்ன மீட்டிங்கில் இருந்தேன், இனிமே தான் சொல்லணும். அவளுக்கு டவுட் வரக்கூடாதுன்னு வாட்ச்மேன் கிட்ட சொல்லி மெயின் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சொல்லிடுவேன்.
இரு இரு, நீ எதுவும் சொல்ல வேணாம். இப்போ நான் சொல்கிற ஒன்றை சொல்லு.
ஏன்? சரி, ஓகே.
ம் வை.
யோ வாட்ச்மேன்,
சார் சொல்லுங்கள் சார்.
மெயின் ஆன் பண்ணு.
Okay sir.
சொல்லுங்கள் சார்.
கயல், கொஞ்சம் கேபின் வாங்க.
ஆ ஓகே சார். சொல்லுங்கள் சார்.
கங்க்ராட்ஸ் கயல்,
கங்க்ராட்ஸா? எதுக்கு சார்?
நம்ம திருச்சி பிரான்ச்சு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான எல்லா ஒர்க்கும் முடிஞ்சுச்சு. அதே சமயம் உங்கள் அப்பாவோட ஃபேக்ட்ரியும் நம்ம ரன் பண்ண போகிறோம்.
சூப்பர் சார். இதுக்கு எதுக்கு சார் எனக்கு கங்க்ராட்ஸ் சொல்கிறீங்க? நான் தான் உங்களுக்கு கங்க்ராட்ஸ் சொல்லணும். Congrats sir.
கயல், நான் என்ன தான் ஒரு இன்வெஸ்டராக இருந்தாலும் அந்த கம்பெனியை மொத்தமாக ரன் பண்ண போகிறது நீங்கள் தான்.
சார், நான் இங்கே சென்னையில் இருந்துக்கிட்டு திருச்சியில் ஒர்க் பண்ணுறவங்கள ஜஸ்ட் ஃபாலோ தானே சார் பண்ண போகிறேன். அது ஒன்றும் பெருசாக கஷ்டம்லாம் இருக்காது சார்.
I'm sorry கயல், இதை பற்றி நான் உங்ககிட்ட முன்னாடியே பேசணும்னு நினச்சேன். இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ண ப்ராஜெக்டோட கிளைண்ட்ஸ் எல்லாருமே நம்ம பேசி தான் பிடிச்சோம். ஆனால் இப்போது ஆன்லைன்லேயே பேசுகிறது எந்தளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு எனக்கு தெரியல.
புரியல சார்.
அதான் கயல், நம்ம கிளைண்ட்டுக்கு ஆன்லைன்லேயே பேசுகிறது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு எனக்கு தெரியல. ஸோ that நீங்கள் திருச்சி போய் ஸ்டே பண்ணி தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. அங்கே போய் ஸ்டே பண்ணுறதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸும் நான் ஆல்ரெடி அரேஞ்ச் பண்ணிட்டேன்.
சார், திருச்சியா? நான் எப்படி சார் திருச்சியில் போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ண முடியும்? எங்கள் மாமா, என் அம்மா இவங்க எல்லாருமே என் லவ்வுக்கு அகெயின்ஸ்டாக இருந்ததுனால தான் நான் திருச்சி விட்டு சென்னை ஓடி வந்தேன். இப்போ அகைன் நீங்கள் திருச்சியில் போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணணும்னு சொல்கிறீங்க.
நீங்கள் தானே சொன்னீங்க உங்கள் மாமா உங்கள் அம்மா எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், இனிமேல் அவங்க பார்த்து எனக்கு பயம் கிடையாதுன்னு.
சார், எங்கள் மாமா, என் அம்மா என் லவ்வுக்கு அகெயின்ஸ்டாக இருந்தாங்க. அப்போ நான் பயந்தேன், இப்போ நான் பயப்படல. பட் அதுக்காக மட்டும் நான் திருச்சியில் போயிட்டு ஸ்டே பண்ண மாட்டேன்னு சொல்லலை சார். என்னால் குருவை விட்டு இருக்க முடியாது
ஆ கயல், நான் உங்களை அங்கேயே போய் ஸ்டே பண்ணிக்கோங்கன்னு சொல்லலை. ஜஸ்ட் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் கம்பெனி நல்லா ரன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் சென்னை பிரான்ச்சுக்கே வந்துடலாம்.
சார். என்னால் டூ த்ரீ மந்த்ஸ் இல்லை சார், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட அவனை விட்டு இருக்க முடியாது
கயல், நீங்கள் தானே உங்கள் அப்பாவோட ஃபேக்ட்ரியை ரன் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க, இப்போ எப்படி சொல்கிறீங்க?
சார். எனக்கு எங்கள் மாமா எங்கள் அப்பாவோட ஃபேக்ட்ரி ரன் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். அதான் நீங்கள் இப்போ டேக் ஓவர் பண்ணுறேன்னு சொன்னீங்கல்ல சார், எனக்கு அது போதும் சார். நான் அந்த ஃபேக்ட்ரிக்கு ஹெட்டாக இருக்கணும்னு எனக்கு ஆசை இல்லை சார். தூரத்துலேருந்து ஒர்க் பண்ணுற ஒரு ஸ்டாஃபாக இருந்தால் கூட எனக்கு போதும். அதுக்காக என்னால் அவனை விட்டு திருச்சியிலலாம் போயிட்டு ஸ்டே பண்ண முடியாது சார்.
கயல், நான் எதுக்காக சொல்கிறேன்னா,
சார், நீங்கள் எதுக்காக வேணால் சொல்லுங்கள், நான் திருச்சியில் போய் ஸ்டே பண்ணி தான் அந்த ஒர்க்கை பண்ணணும்னா அப்படிப்பட்ட ஒர்க்கே எனக்கு வேண்டாம். நான் ரிசைன் பண்ணிக்கிறேன் சார்.
கயல், சடனாக ஏன் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறீங்க? நீங்கள் உங்கள் அப்பாவோட ஃபேக்ட்ரியை போயிட்டு ரன் பண்ணணும்னு ஆசைப்பட்டதுனால தான் நான் நீங்கள் திருச்சியில் போய் ஒர்க் பண்ணுறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணேன். இப்போ உங்களுக்கே அங்கே போய் ஒர்க் பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா நான் செகண்ட் ஆப்ஷன் போய்க்கிறேன். அதுக்கு ஏன் நீங்கள் ரிசைன் பண்ணணும்லாம் முடிவு பண்ணுறீங்க? உங்களை மாதிரி ஒரு நல்ல ஸ்டாஃபை மிஸ் பண்ண நான் விரும்பலை.
சாரி சார், எனக்கு வேறு வழி தெரியல.
It's okay கயல். இப்போ இருக்கிற லைஃப்பை விட பெட்டரான ஒரு லைஃப் கொடுக்கலான்னு நினச்சேன். அப்புறம் உங்கள் இஷ்டம்.
சார், குரு தான் சார் என் லைஃபே. அவனை விட ஒரு பெட்டரான லைஃப் எனக்கு வேறு எதுவுமே கிடையாது. Sorry sir.
It's fine Kayal. நீங்கள் போய் உங்கள் ஒர்க்கை கண்டினியூ பண்ணுங்கள்.
ம்.
என்ன நான் சொன்ன மாதிரி அவகிட்ட பேசுனியா?
ம்
ம். அவ சென்னை விட்டு மட்டும் போகட்டும், ஒரு வாரம் போதும். அவனை எப்படி என் பின்னாடி சுத்த வைக்கிறேன்னு மட்டும் பாரு. இவ திரும்பி வரும்போது இங்கே எல்லாமே மாறி இருக்கும்.
ஏய், மனசில் என்ன பெரிய டைரக்டர்னு நினப்பா?
ம்.
கதையாக சொல்லிகிட்ருக்க. உன் பேச்சு கேட்டு அவளை திருச்சி போடின்னு சொன்னா அவள் திருச்சிலாம் போக முடியாது, நான் வேணா வேலையை விட்டு போகிறேன்னு சொல்கிறா. இவ்வளோ பெரிய கம்பெனியை வச்சுக்கிட்டு அவகிட்ட கெஞ்சாத குறையா வேலையை பாருடின்னு போய் உட்கார வச்சிருக்கேன். ஏய், எனக்கு என்னமோ நான் உன்னால தான் அவகிட்ட மாட்ட போகிறேன்னு நினைக்கிறேன். ஒழுங்காக ஓடினாலும் போக மாட்டேன்ற. நான் மாட்டினேன் உன்னை சாவடிச்சிருவேன்.
ஏய், நான் திரும்பவும் சொல்கிறேன்.
என்ன இது உன் வேலை இல்லை என் வேலைன்னு சொல்ல வரியா? இது உன் வேலையும் இல்லை என் வேலையும் இல்லை, இது நம்ம வேலை. புரியுது, நீயும் டென்ஷனாக இருக்க, நானும் டென்ஷனாக இருக்கேன். சரி வா, சில் பண்ணிட்டு வரலாம்.
ஏய் கையடுறா. ஆஃபீஸ்னு கூட பார்க்க மாட்டேன், அரைஞ்சிருவேன். இருக்கிற டென்ஷனில் இவன் வேற.
ரியா, போன வேலை என்னாச்சு?
இல்லை கையில், நான் நினச்ச மாதிரி எதுவும் நடக்கலை.
ஓ, இதுக்கே ஃபீல் பண்ணுறீங்க? நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக நடக்கும்.
ம், நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நடக்கும்.
ம்.
நான் ஏன் உங்களை வர சொன்னேன்னு உங்களுக்கு தெரியாதா? கயலுக்கு நீங்கள் இங்கே இருக்கிறதும் தெரியாது, நான் இங்கே இருக்கிறதும் தெரியாது. நம்ம இந்த மாதிரி வந்துட்டு வந்துட்டு போகிறது கயலுக்கு தெரியாமல் பார்த்துக்கலாம். பெங்களூரில் என் ஃப்ரெண்ட்ஸ் லிவின்ல இருக்கும்போது நான் அந்த பையன் கூட இப்படி தான் இருந்தேன்.
நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு புதுசாக இருக்குங்க.
அதனால தான் வாங்க பழகலான்னு சொல்கிறேன்.
ப்ரோ.
என்ன ப்ரோ ஆச்சு? போன வேலை ஓகேவா?
ஆ ஓகே தான் ப்ரோ.
ஆ
அப்புறம் ப்ரோ சர்ப்ரைஸ்லாம் எப்படி போச்சு?
நல்லா போச்சு. எதிர்பார்த்ததை விட நல்லா போச்சுன்னே சொல்லலாம்.
இந்த சர்ப்ரைஸ்னால கையில் ஹாப்பி ஆகிட்டாங்களே.
சர்ப்ரைஸ்னால் மட்டும்தான் கயல் ஹாப்பி ஆனானா அப்படிலாம் இல்லை. அதுக்கு மொதல் நாள் நைட்டே நார்மல் ஆகிட்டா. ஆனால் இந்த சர்ப்ரைஸ்னால் நாங்கள் இன்னும் அதிகமாக love பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பழைய மெமரிஸ்லாம் பேசிக்கிட்டு ஒரு மாதிரி நல்லா போச்சு ப்ரோ. ஆக்சுவலாக அன்றைக்கி கயலுக்கு சர்ப்ரைஸ் இல்லை, எனக்கு தான் சர்ப்ரைஸே.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
ஆமாம் ப்ரோ, நான் உங்ககிட்ட போகிறப்ப என்ன சொன்னேன்? எனக்கு என்ன சர்ப்ரைஸ் பண்ணுறதுனே தெரில, வேணும்னா எங்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சு love ஆனிவர்சரிங்கிற பேரில் ஈஸியாக ஒரு கேக்கை வாங்கிட்டு போயிட்டு சர்ப்ரைஸ் பண்ணிடலான்னு சொன்னேன்ல.
ஆமாம்
கடைசியில் பார்த்தா உண்மையாலுமே அன்னைக்கு தான் எங்கள் love ஆனிவர்சரியே.
ப்ரோ, நிஜமாவா?
ஆமாம் ப்ரோ, நான் கையிலுக்கு ரிசல்ட் வர அன்னைக்கு தான் போய் love ப்ரப்போஸ் பண்ணேன். ஏன்னா அவன் நல்லா படிப்பா, எப்படியும் நல்ல மார்க் எடுத்துருவா, ரொம்ப ஹாப்பியாக இருப்பா. அன்னைக்கு போய் நம்ம ப்ரப்போஸ் பண்ணோம்னா சப்போஸ் சப்போஸ் நம்மளை ரிஜெக்ட் பண்ணிட்டா கூட ஏதாவது வன்முறையில் இறங்கிட மாட்டாங்கிறதுக்காக தான் அன்னைக்கு தான் நான் போய் ப்ரப்போஸ் பண்ணேன். அந்த டேவும் நான் இப்போ love ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ண அந்த டேவும் ரெண்டுமே ஒன்று ப்ரோ.
அப்புறம் என்ன பண்ணீங்க?
வேற என்ன, அப்படியே அதை சமாளித்து செலிப்ரேஷனை அப்படியே கொண்டு போயிட்டேன். கேக் கட் பண்ணேன், கிஃப்டெல்லாம் கொடுத்தேன், ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. நைட்டு பைக் ரைடு கூப்பிட்டு போக முடியுமான்னு கேட்டா. உடனே பைக் ரைடு கூப்பிட்டு போயிட்டேனே.
<laughs> சூப்பர் ப்ரோ, ஒரு வழியாக சர்ப்ரைஸை சக்ஸஸ் பண்ணிட்டீங்க. ஆனால் அன்றைக்கி போகும்போது ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொன்னீங்க. சர்ப்ரைஸ் சக்ஸஸ் ஆயிடுச்சு. ரியா மேட்ரு என்னாச்சு?
ரியா மேட்ரும் சக்ஸஸ் ஆயிடுச்சு ப்ரோ.
எப்படி ப்ரோ?
இப்படி தான். இது என்னன்னு தெரியுதா ப்ரோ? பாண்டிச்சேரி போனப்போ உங்கள் ஃப்ரெண்டோட காரில் இருந்துச்சு. அப்போ நாங்கள் சுற்றுறப்ப வீடியோ எடுக்கலாங்கிறதுக்காக எடுத்தது. அதுக்கப்புறமேட்டு எங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் காப்பி பண்ணதுக்கப்புறம் கொடுக்கலாங்கிறதுக்காக உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி தான் நான் வச்சுருந்தேன். கையில் சர்ப்ரைஸ் பண்ணுற அன்னைக்கு கையில் எப்படி சர்ப்ரைஸ் ஆகுறாங்க அதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கேமராவை யாருக்குமே தெரியாமல் வீட்டில் மறைச்சி வச்சுருந்தேன்.
அப்போது நீங்களும் கையிலும் நைட் அவுட் போகிறப்போ ரியா ஏதாச்சும் பேசி இதில் ரெக்கார்ட் ஆயிடுச்சா?